Llullaillaco Maiden.
500 ஆண்டுகள் பழமையான மர்ம மம்மி. இது மனித அறிமுகத்தின் மிகவும் அதிர்ச்சி தரும் கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
1999ஆம் ஆண்டு விஞ்ஞானிகள் அர்ஜென்டினாவில் உள்ள லூலைலாக்கோ மலையின் உச்சியில் ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு செய்தனர்.
அது இன்கா நாகரிகத்தைச் சேர்ந்த 500 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த ஒரு சிறுமியின் உடல். அவரது உடல் இயற்கையான உறைபனிக்குள் இருந்ததால் மிகவும் நன்றாக பாதுகாக்கப்பட்டு இருந்தது. அவளது தோல், முடி, உடைகள் எல்லாமே கிட்டத்தட்ட அப்படியே இருந்தன. விஞ்ஞானிகள் இந்த சிறுமியை Llullaillaco Maiden என அழைத்தனர்.
அவர் மட்டும் அல்ல,
இன்னும் இரண்டு குழந்தைகளும் அவருடன் கண்டுபிடிக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் எப்படி இறந்தார்கள்?
இதற்கான பதில் இன்னும் மர்மமாகவே உள்ளது. ஆய்வுகள் தெரிவிப்பது என்னவென்றால், இன்கா நாகரிகத்தில் கடவுளை பிரியப்படுத்த சிறுவர்களை உயிர் பலியாக கொடுப்பது பழக்கம். இந்த குழந்தைகள் வழிபாட்டிற்காக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு பல மாதங்கள் சிறப்பாக பராமரிக்கப்பட்டதாகவும், பின்னர் மலையின் உச்சியில் வைத்து தீவிரமான குளிரில் உறைந்துவிட்டதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் சில விஞ்ஞானிகள் இதற்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளனர். இவர்களுக்கு மரணத்திற்கு முன்பு ஒரு வகையான போதை மருந்து கொடுக்கப்பட்டதற்கான ஆதாரங்களும் உள்ளது. இது உண்மையாக ஒரு இன்கா வழிபாட்டு நிகழ்வா
அல்லது இன்னும் ஒரு மறைக்கப்பட்ட மர்மம் உள்ளதா? இன்று வரை Llullaillaco Maiden மனித நாகரிகத்தின் அதிகம் பாதுகாக்கப்பட்ட மர்மமான மம்மிகளுள் ஒன்றாக உள்ளது. இந்த அதிசயமான கதையைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
கமெண்டில் பகிருங்கள்.